வீர சோழபுரத்தில் ராமு சோமு அப்படின்ற ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப சோம்பேறிங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு என்ன வேலை சொன்னாலும் சரி, அவங்க தலையாட்டுவாங்க, ஆனால் வேலை செய்ய மாட்டாங்க, போய் தூங்கிடுவாங்க. இதே மாதிரியே தொடர்ந்து நடந்துச்சு. இவங்க அம்மாவும் இவங்கள வேலை செய்ய வைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ம் ஒன்றும் நடக்கலையே. ஒரு நாள் ராமுவும் சோமுவும் மரத்துக்கு கீழே படுத்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நடுவில் ஒரு மாம்பழம் வந்து விழுந்துச்சு. ரெண்டு பேருமே பழத்தை உத்து உத்து பார்த்தாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பழம் அதுவா நம்மக்கிட்ட வந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அந்த வழியாக மந்திரி வந்தார். மந்திரியாரே மந்திரியாரே, இந்த பழத்தை எங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன வேணும்? அது ஒன்றும் இல்லை, இந்த பழத்தை கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்பா தம்பி, அது உன் பக்கத்தில் தானே இருக்குது, கையை நீட்டினா எடுத்துக்கலாம், எடுத்துக்க வேண்டியதானே? அது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மந்திரி, ஏன்பா கையை நீட்டினா எடுக்கிற தூரத்தில் இருக்குது, அதை நான் இங்கேருந்து வந்து எடுத்து தரணுமா? ஆமாம், கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். கையை நீட்டி கஷ்டப்பட்டு எப்படிங்க அதை எடுக்கிறது? நாங்களும் அதை ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோம். என்ன இவங்க விசித்திரமாக இருக்காங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்றாங்க, பழத்தை எடுக்க கூட இவ்வளோ சோம்பேறித்தனப்படுறாங்க. இவங்க அம்மா யார்? முதல்ல அதை விசாரிக்கணும். அவங்க அம்மாவை தேடி மந்திரி போனார். அம்மா வாங்க மந்திரியாரே, வணக்கம், எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. இல்லைம்மா, வர்ற வழியில் ரெண்டு பசங்களை பார்த்தேன், அந்த பசங்களை பற்றி விசாரிக்க தான் வந்தேன். அந்த பசங்க யார்? உங்கள் பசங்க தானா? ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்களே. ஆமாம் மந்திரியாரே, நானும் என்னென்னமோ செய்ய முயற்சி பண்ணேன். அப்போது அம்மா சொன்னாங்க, பசங்களா உங்களை மந்திரி வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க, அரண்மனைக்கு போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக அரண்மனை வேலைனோடனே அரண்மனைக்கு வந்ததும் ராஜா போய் பார்த்தாங்க. ராஜா வாங்க, நீங்கள் தான் ராமு சோமுவா? ஆமாம் ராஜா, நாங்கள் தான். என் அரண்மனையில் உங்களுக்கு ஒரு சின்ன வேலை தரேன், அதை நீங்கள் செய்யுங்க, கரெக்டாக செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வெகுமதி தருவேன். ம் சரிங்க ராஜா, அரண்மனையில் ஒரு ரூம் இருக்குது, அதை நீங்கள் காவல் காக்கணும். ரொம்ப நன்றிங்க ராஜா, எங்களை நம்பி ஒரு பொறுப்பு தந்ததுக்கு. மந்திரி சொல்கிறாரு, வாங்க நம்ம போய் அந்த ரூம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம், நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. மந்திரியோடு சேர்ந்து ராமுவும் சோமுவும் போகிறாங்க.
ஆனால் பொறுப்பை பத்திரமா பார்த்துக்கணும். இதுதான் இந்த ரூமு. இந்த ரூமில் நிறைய பொருட்கள் இருக்குது, விலை மதிக்க முடியாது, அதை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்தாங்க காவல் காக்கன்னு. கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டாங்க. அவங்க தூங்குற நேரத்தில் இந்த ரூமுக்குள்ளே வந்து திருடிட்டு போயிட்டாங்க. இது எதுவுமே தெரியாத அவங்க தூங்கி எழுந்திரிச்சு காலையில் பார்க்குறாங்க, எல்லாமே காணாமல் போயிடுச்சு. இதை பற்றி மந்திரிகிட்ட சொல்கிறாங்க. மந்திரி உடனே கோவமாயிட்டார். ஏன்டா உங்ககிட்ட ஒரு சின்ன வேலை கொடுத்தா உங்களோட இந்த சோம்பேறித்தனத்தால் ஒரு சின்ன வேலையை கூட உருப்படியாக செய்ய முடியல. உங்களை ராஜா கிட்ட கொண்டு போய் நிறுத்துறேன், அவர் சரியான பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, வாங்க நம்ம ராஜா கிட்ட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு மந்திரியார். உங்களை சிங்கத்திட்ட பிடிச்சி தான் கண்டிப்பாக ராஜா தள்ளி விட போகிறாரு. என்னது சிங்கத்திட்டியா? ஆமாம், நீங்கள் செஞ்ச வேலைக்கு சிங்கத்திட்ட தான் தள்ளி விட போகிறாரு. ரெண்டு பேருக்கும் அப்படியே பயம் வந்துருச்சு. சிங்கத்துக்கிட்டியா நம்மளையா? ராஜாவை போய் பார்க்க போனாங்க. ராஜா சிங்கத்தை வச்சிருந்தார் ரெடியா. அவங்களுக்கு அப்படியே அள்ளிடுச்சு பயம். ஐயோ, இந்த சிங்கம் தான் நம்மளை சாப்பிட போதா? ராஜா எங்களை மன்னிச்சிருங்க, தெரியாதனமாக சோம்பேறித்தனமாக வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் கரெக்டாக எல்லா வேலையும் செய்வோம், எங்களை மன்னிச்சிருங்க ராஜா, இந்த ஒரு தடவை மன்னிக்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்ய மாட்டேன் ராஜா அப்படின்னு அவங்க திருந்திடுறாங்க.